குழு அமைப்பதாக கூறி ஸ்டாலின் ஏமாற்றி வருவதாக அரசு ஊழியர்கள் கொந்தளிக்கிறார்கள். நம்ப வைத்து ஏமாற்றிய ஸ்டாலினுக்கு வரும் தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை கூட கொடுக்க மாட்டோம் என அரசு ஊழியர்கள் உறுதி பூண்டுள்ளனர். பட்டதாரி ஆசிரியர்கள், விவசாயிகள், பரந்தூர் மக்கள், பொதுமக்கள், வேலை கேட்டு இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் போராடும் நிலையில் அவர்களை ஏவல் துறையை வைத்து கைது செய்து அராஜகத்தில் ஈடுபடுவது, குண்டர் சட்டத்தில் கைது செய்வது, அராஜகத்தில் ஆடிய ஸ்டாலின் தன் ஆட்சியின் குறைகளை சுட்டிக்காட்டியவரின் வீட்டில் மலத்தை ஊற்றும் வரை கொண்டு சென்றது வேதனையிலும் வேதனையாகும். அராஜக போக்கு ஒருபுறம் இருக்க, பச்சிளம் குழந்தைகள் முதல் பல்லு போன மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதை கண்டும் காணாமல் இருப்பது, அமைச்சர்கள் முதல் நான்காம் தர பேச்சாளர்கள் வரை பெண்கள் குறித்து ஆபாசமாகவும் இழிவாகவும் பேசவிட்டு வேடிக்கை பார்த்தது என பெண் சமுதாயத்தின் மீது ஸ்டாலின் அரசின் உண்மை முகம் இந்த நான்கு ஆண்டுகளின் பட்டவர்தனமாகியுள்ளது. தன் ஆட்சி காலத்தில் பள்ளி கல்லூரிகளை முறையாக கண்காணிக்காமல் தரமற்ற கட்டிடங்கள், போதிய ஆசிரியர்கள் இன்மை என பள்ளிக்கல்லூரி மாணவர்களின் கல்வியை சீரழித்த ஸ்டாலின் அரசு கட்சியிலேயே போதைப்பொருள் கடத்தல் மன்னனை வைத்து இளம் தலைமுறையினரின் வாழ்வையும் சீரழித்ததே சாதனையாகும். சட்டம் ஒழுங்கு என் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது என வசனம் மட்டுமே பேசும் ஸ்டாலின் ஆட்சியில் அரசியல் படுகொலைகள்.